திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இந்த பதிவு உணர்வதற்கானது, முழுமையாக நம்மை நாம் உணர்வதற்கானது. ஏன்னா இந்த உலகத்தில் தாயின் கருவறையை விட்டு கீழே இறங்கி வந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிறது. எல்லா உறவுகளை நம்ம பார்த்திருப்போம். அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, தாத்தா, பெரியப்பா, பாட்டின்னு நிறைய வகைராக்களை நம்ம பார்த்திருப்போம். எல்லோருமே ஒரு காலத்தில் நமக்கு உதவி இருப்பார்கள், எல்லோருமே ஒரு காலத்தில் நம்மை பகைத்தும் இருப்பார்கள். ஏண்டா இந்த உறவு அப்படின்னு சிந்தித்ததும் உண்டு. அப்பாடா இந்த உறவு என்னை காப்பாற்றியது அப்படிங்கிற அந்த உணர்வும் வந்திருக்கும். இதில் எதை நீங்கள் மெச்சப் போகிறீர்கள் அப்படின்னா, எதை நீங்கள் இன்று உண்மை என்று நினைக்கிறீர்களோ அது நாளை பொய்யாகலாம். எதை இன்று நீங்கள் பொய் என்று நினைக்கிறீர்களோ அது நாளை உண்மையாகலாம். ஏன்னா இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. சரி, ஒரு பக்கத்தில் இது இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. நம்ம நிறைய இடங்கள்ல சொல்வதுண்டு, என்னை ஏமாற்றி விட்டார்கள், நான் நம்பியவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், என்னை கைவிட்டு விட்டார்கள், இந்த மாதிரி பலவிதமான எதிர்மறை வாக்கியங்களை நாம் அடிக்கடி பயன்படுத்துவதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். உண்மையாகவே எனக்கு யாருமே துணை இல்லை, நான் கஷ்டப்பட்டு மேலே வந்தேன் அப்படிங்கிற வார்த்தையை வாக்கியத்தெல்லாம் சில பேர் சொல்லியிருக்கலாம். உணர்ந்து கொள்ள வேண்டியது, நம்முடன் எல்லோருமே எப்போதுமே இருப்பார்களா, நம்பிக்கைக்குரியவர்களாகவே உடன் இருப்பார்களா அப்படின்னா கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு உதாரணத்தை வச்சு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தாயின் கருவறைக்கு இந்த உயிர் வந்து உட்புகிறது அப்படிங்கும்போது யாருடன் துணையுடன் வந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதுவாக பயணித்து வந்து அடைந்ததா, அல்லது ஏதேனும் ஒரு ஆற்றலின் மூலமாக இந்த தாயின் கருவறைக்குள்ளே அந்த உயிர் வந்ததா அப்படிங்கிறது பெரிய கேள்வி. நமக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட வாரத்தில் அந்த இதய துடிப்பு வந்துடும், அந்த உயிர் வந்துடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த உயிர் எப்படி அங்கு உண்டானது? தாயின் இதய துடிப்பிலிருந்து பிரிந்து அந்த இதய துடிப்பு உண்டானதா, அல்ல இது பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றல் மூலமாக அது உருவானதா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் அந்த உயிர் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறது உங்கள் கற்பனைக்கே விட்டலாம். தனித்து வந்திருக்குமா, யாரேனும் கூட்டி வந்திருப்பார்களா, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்கள் கற்பனைக்கே விட்டுவிடலாம். நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டு நம் கண்கூடாக பார்ப்பது ஒரு விஷயம் இருக்கிறது. என்னன்னா, வாழ்கின்றோம், வாழ்ந்த பிறகு இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிகிறது, நம்ம கண்ணெதிரே நடக்கும், நாளைக்கு நமக்கும் நடக்கலாம், எது வேணாலும் ஆகலாம். ஆனால் அந்த யதார்த்தத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் எவ்வளவோ உறவுகள் சொல்கின்றோம், இந்த உறவுகள் யாதும் உடன் வருவதில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும்ல, கண்டிப்பாக தெரியும். ஐம்பது அறுபது வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தால் கூட இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிகிறது அப்படிங்கும் போது யாரும் உடன் வருவதில்லை, வருவதற்கு தயாராகவும் இல்லை. ஏன்னா இந்த படைப்பை பார்த்து, இந்த படைப்பின் அழகை பார்த்து யாரும் வருவதற்கு விரும்புவதில்லை. இன்னும் சொல்ல போனால் உடல் வந்து நலிவுற்று எழுந்து நடக்க முடியாத சூழ்நிலையிலே கூட எனக்கு இந்த பிறவி போதும் என்ற அந்த வாக்கியம் யார் வாயிலிருந்தும் வராது. அந்த மரண பயம் அப்படிங்கிறது அங்கு தொற்றி கொண்டிருக்கும். இந்த மரண பயத்தை தாண்டின வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதை நாமும் சில நேரங்களே பார்த்திருக்கலாம். சரி, ஒரு விஷயத்தை உணர்ந்து உணர்ந்து பாருங்கள். இந்த உடலை விட்டு உயிர் பிரிகிறது. ஒரு சிலருக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வந்து அந்த உடலை வழி அனுப்பி வைப்பாங்க. ஒரு லட்சம் பேர் வந்து அனுப்பி வைக்கலாம், நூறு பேர் வந்து அனுப்பி வைக்கலாம், பத்து பேர், நாலு பேர், ஒருத்தருமே இல்லாமல் ஒரு இடத்துல செத்து கிடக்கலாம். நம்ம வாய்ப்பு இருக்கா இல்லையா? இல்லைன்னா சொல்ல முடியாது. இது நிறைய பேர்த்து வாழ்க்கையில் நடந்திருக்க நம்ம பார்த்துருப்போம். அந்த உடலை வழி அனுப்புவதற்கு யாரேனும் ஒரு தர்ம ஆத்மா வந்து அடடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு தனியே இறந்து கிடப்பவர்களை கூட எடுத்து அடக்கம் பண்ணிவிட்டு போவது உண்டு, தனி மனிதனாக. இந்த உடலை வழி அனுப்ப வேணாலும் எத்தனை உடல் வேணாலும் வரலாம். ஆனால் அந்த உயிரை வழி அனுப்ப யாருமே வருவதில்லை. அந்த உயிரை வழி அனுப்ப யாருமே வருவதில்லை. அது எங்கே போகும்? நிறைய சொல்லியிருப்பாங்க, சொர்க்கத்துக்கு போகும், நரகத்துக்கு போகும், இத்தனை லோகங்களை தாண்டி போகும், அத்தனை லோகங்களை தாண்டி போகும். யாரும் கண்டு வந்து சொன்னதில்லை, யாரும் கண்டு வந்து சொன்னதில்லை. நிகழ்காலத்தில் நான் இறந்து போய் அங்கே போனேன், இன்னார் இருந்தாங்க, இன்னாரை பார்த்தேன், இதை அனுபவித்தேன் வந்து மனிதரிடம் சொல்வதற்கு இங்கே யாரும் இல்லை. மாறாக சித்தர்களும் ஞானியர்களும் தன் தவத்தால் உணர்ந்த விஷயங்களை வந்து நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள், மனிதனின் வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காக. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தனித்து விடப்படுகின்ற உயிர் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த உடலை விட்டு பிரிந்த உயிர் எப்படி என்ன ஆகும் சிந்தித்து பாருங்கள். அங்கும் தனித்து தான் நின்றாக வேண்டும், வரும்போதும் தனித்து தான் நின்றிருக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குல்ல, ஏதோ ஒரு இடத்தில் இருந்த ஒரு உயிரை இந்த தாயின் கருவறைக்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது அப்படின்னா அந்த ஆற்றல் மின்காந்த ஆற்றலாக இருக்கலாம், எந்த ஆற்றலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதே போல இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகிறது. பிரிந்து நம்ம வீட்டுக்கிட்டே சுற்றி இருக்குமா? ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க முடியாது. இருந்தால் பேயின்னு சொல்லிடுவோம், நம்மளே சொல்லுவோம், ஏய் உங்கள் தாத்தா பேய்டா, பாட்டி பேய்டா அப்படின்ட்டு. அடா அது வரையில் அவர் சம்பாரிச்சது தாண்டா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, பரவாயில்ல பரவாயில்ல, உடல் இல்லைல்ல, உயிராயிருச்சுல்ல, தனியாக பிரிஞ்சிருச்சுல்ல, அது பேய் அப்படின்றவாங்க. அதனால் நம்ம அங்கேயும் இருக்க முடியாது. அப்போ ஏதேனும் ஒரு ஆற்றல் நம்மை ஏதோ ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்போ தனித்து போகிறதா அல்லது யாரேனும் துணையாக வருகிறார்களா அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். படைப்பின் மூலத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அந்த படைத்தவனை அறிந்து கொள்ள வேண்டும், படைப்பாற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உயிருக்கு உற்ற துணை இறைவன் மட்டுமே. இந்த உயிருக்கு உற்ற துணை இறைவன் மட்டுமே, அந்த சிவம் மட்டுமே. நீ எங்கோ இருந்து ஒரு தாயின் கருவறைக்குள் வருவதற்கும் அந்த சிவம்தான் காரணம். இந்த உடலிலிருந்து பிரிந்த பிறகு தனியாக நின்று கொண்டு கதறிக்கொண்டிருந்தாலும் உன்னை ஆசுவாசப்படுத்தி நீ எந்த இடத்திலிருந்து வந்தாயோ அந்த இடத்திற்கு உன்னை திரும்ப கூட்டிச் செல்ல வேண்டும் என்றாலும் அதற்கு சிவம்தான் காரணமாக இருக்க வேண்டும்.
மட் அதுவன்றி வேறு எதுவும் அங்கு துணை இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த சிவத்தை நாம் சிவம் என்று கூறுகிறோம். பல்வேறு நாமங்களிலே வழிபட்டாலும் சிவம் ஒன்றே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த யதார்த்த வாழ்க்கையை எத்தனை பேர் உணர்ந்து கொண்டிருப்போம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் உணர உணரும் போது வந்து வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக மாறும். சரி, இது என்ன? இப்போ இது இயல்பான விஷயம் தானே. ஒரு உடலுக்கு உயிர் வருகிறது தனித்து தான் வருது, ஒரு உடலிலிருந்து உயிர் பிரிகிறது தனித்து தான் போகிறது. அது யதார்த்தம் தானே. இதை நம்ம சொல்றதுனால இதில் எதுவும் மாறிட போகிறதுனா கண்டிப்பாக மாற போகிறதில்ல. ஆனால் இந்த இடையில இந்த புலம்புறோம்ல, இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைப்பா, யாரை நம்பினாலும் ஏமாத்திடுறாங்க, எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்துட்டேன் அப்படி இப்படின்னு புலம்புறாங்கல்ல, அவங்களுக்காக தான் இது. குரு உபதேசம் கொடுக்கின்றார். ஒரு மந்திரத்தை உபதேசம் கொடுத்து இறைவனை உணர்ந்து கொள் அப்படின்னு கொடுத்தா குரு அங்கு இறைவன் போல நமக்கு சாட்சியாக இருக்கின்றார். அந்த மந்திரத்தை நாம் முயற்சி செய்தோமா அப்படிங்கிறதான் பெரிய கேள்வி. அதுக்கான பலன் உடனே கிடைக்குமா? கிடைக்காது. சொல்லி தானே கொடுக்குறாங்க. எல்லாமே நம்மளுக்கு உடனடியாக வேணும் அப்படின்னா அந்த உடனடி காஃபி, உடனடி டீ மாதிரி எல்லாம் உடனடியாக கிடைக்கும்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ஒரு சிலருக்கு எட்டு வயதில் கிடைச்சிருது, எனக்கு ஏன் கிடைக்கல? அதெல்லாம் விட்டக்குறை தொட்டக்குறை. பல பிறவிகளிலே அவர்கள் செய்த தவத்தின் காரணமாக, அவர்கள் செய்த முயற்சியின் காரணமாக இந்த பிறவியிலே அவர்களுக்கு அது எளிதில் கைகூடி இருக்கும், அந்த ஞானம் கைகூடி இருக்கும். நாம் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சம் கடினமாக உழைத்தால்தான் அதற்கான விடயம் நமக்கு கிடைக்கக்கூடும். நம்ம கொஞ்சம் அதிகமாக தியானம் செய்தால்தான் அதுக்கு கிடைக்கக்கூடும். மந்திர ஜபம் செய்தால்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில எல்லாரும் நம்மை ஏமாற்றுகிறார்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏமாற்றுவதில்லை. யார் யாரை சார்ந்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில்? உங்களை சார்ந்து ஒரு உயிர் இயங்குகிறது என்று நினைத்தீர்கள் என்றால் அதை விட பெரிய அஞ்ஞானம் இந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் தான் அனைத்திற்கும் ஆதாரமாக. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் சொல்லுவாங்க, அடடா நான் இல்லைன்னா இந்த வீடு என்ன ஆகுமோ அப்படின்ட்டு. நீங்கள் போனதுக்கப்புறம் கூட அந்த வீடு இயங்கி கொண்டு தான் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்க இயங்கி கொண்டு தான் இருப்பாங்க. என்ன முன்னத்துக்கு இப்போதைக்கு இருக்க வித்தியாசம் இருக்குமே தவிர அவங்க இயங்காமல் ஒன்றும் போய்விடவில்லை. அடடா அவர் போயிட்டாரே, நம்மளால் இனிமேல் வாழ முடியாத அந்த குடும்பமே தன்னை மாய்த்துக் கொள்கிறதா என்ன? கிடையாது. அவங்களுக்குன்னு எழுதப்பட்ட விதி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதன்படி அவர்கள் செயலாற்றி கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் நீங்கள் யாரை நினைத்தும் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த இடத்துல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, யாரை நம்பியும் நாம் வரவில்லை, யாரை நம்பியும் நாம் போவதில்லை. வந்தபோது இருந்த இறைவன் துணை, போகும்போதும் அந்த இறைவன் துணை இருப்பார். அப்போ இருக்கும்போது மற்றவர்கள் துணை இருக்க வேண்டுமா என்ன? தேவையே இல்லை. இருக்கும்போதும் கூட அந்த சிவம் நமக்கு துணை இருக்கும் அப்படிங்கிற அது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையிலே எடுக்கின்ற முயற்சிகள், நம்ம வாழ்க்கையிலே எடுக்கின்ற சில முடிவுகள் எல்லாமே இறைவன் மீது ஆணையிட்டு இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு நாம் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே சத்தியமானதாக, தர்மத்தின் வழியானதாக கண்டிப்பாக இருக்கும். அந்த இறைவனை முன்னின்று அந்த காரியத்தை நடத்தி வைப்பார் அப்படின்னா அதில் மாற்றுக்கருத்தை கொள்ள வேண்டாம். அப்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், புலம்புவதற்கான இடம் இந்த பூமி அல்ல.
கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவதற்கான வாய்ப்பும் இந்த பூமியில் இல்லை. யார் ஒருவர் வெற்றி பெறுகின்றார்? கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துபவர் அல்ல, வாய்ப்புகளை உருவாக்குபவர்கள் இந்த வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி பெறுகிறார்கள் என்றால் அவர்கள் எந்த கர்மாவிற்காக வந்தார்களோ அந்த கர்மாவை நிறைவு செய்கிறார்கள். ஒருவன் உருவாக்கிய வாய்ப்புகளிலே நாம் பயணிக்க வேண்டும், அதன் மூலமாக வெற்றியடைய வேண்டும்னா ஒரு அளவுக்கு நம்ம போகலாம். ஆனால் நம்மளுடைய தனித்தன்மை அப்படிங்கிறது அந்த இடத்துல எங்கேயுமே வெளிப்படாது. தனித்தன்மையும் வெளிப்பட வேண்டும். நம்ம எதற்காக வந்தோமோ அதற்கான வேலை முடிய வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கின்ற பேராற்றலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கான பாதையை நாமே வகுத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னுள் இருக்கின்ற அந்த சிவத்தை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும்.